டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். 4 வருடங்களுக்கு ஒரு முறை இடம்பெறும் ஒலிம்பிக் விளையாட்டை பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். அது தொடர்பான ஒரு காணொலியில் தான் இணைந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஒலிம்பிக் வரலாற்றிலேயே முதல் முறையாக பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி தடகள விளையாட்டுகளுக்கான ட்ராக் அனைத்துமே ஊதா நிறங்களில் பதிக்கப்படுகின்றது. வழமையாக செந்நிறங்களால் ஆன நிறங்களை பயன்படுத்தி தான் இந்த தடங்கள் அமைக்கப்படும். ஆனால் இந்த முறை ஊதா நிறத்திலான ரப்பர் தடங்களை தடகள போட்டி இடம்பெறுகின்ற பாரிஸின் தேசிய மைதானத்தில் பதிக்கப்படுகின்றது. இத்தாலியில் தயாரிக்கப்படுகின்ற ரப்பர் பட்டைகள் அடங்கிய சுமார் 1000 உருளைகளை இதற்காகவே பிரான்சிலிருந்து கொண்டு வரப்பட்டு 2800க்கும் அதிகமான டின் பசைகளை பயன்படுத்தி ஒட்டப்பட்டும் வருகின்றது. அத்தோடு போட்டியாளர்களின் ஆற்றல் வீணாவது குறைத்தும் அவர்களுடைய செயற்திறன்களை அதிகரிக்கும் வகையிலான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தியே இந்த தடங்கள் அமைக்கப்படுவதாக தேசிய மைதானத்தின் பொறுப்பாளர்கள் கூறியிருக்கின்றார்கள். இது ஒரு புறம் இருக்க, கிரேக்கத்திலிருந்து பிரான்சை நோக்கி ஒலிம்பிக் சுடரானது தனது பயணத்தை தொடங்கிவிட்டது என்றும் அண்மையில் தகவல்கள் வெளியாகி இருந்தது. அந்த அடிப்படையில் 2024 பாரிஸ் ஒலிம்பிக் சுடரை தன்னகத்தே கொண்டிருக்கின்ற அந்த லாந்தர் விளக்கு ஒன்று 19ஆம் நூற்றாண்டில் இருந்து பயன்படுத்தப்பட்டு வந்த அந்த பாய்மர கப்பலில் தற்போது கிரேக்கத்திலிருந்து பிரான்சை நோக்கி தனது பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றது. மேலும் 127 வருடங்கள் பழமை வாய்ந்த பெலாம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பாய்மர கப்பலில் இருந்து கடந்த சனிக்கிழமை அன்று இந்த ஒலிம்பிக் சுடரானது தனது பயணத்தை தொடங்கி வைத்திருக்கின்றது. ஆகவே இவ்வாறு தொடங்கி இருக்கின்ற இந்த பயணமானது 12 நாட்கள் நீடித்து 2000 கிலோமீட்டரை கடந்து பிரான்சினுடைய துறைமுக நகரமான மேசிலை 8ஆம் திகதி சென்றடையும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அதன் பிறகு அங்கிருந்து பிரான்சினுடைய முக்கிய இடங்கள் வழியாக பயணித்து 26ஆம் திகதி ஒலிம்பிக் நடைபெறவுள்ள பாரிஸை சென்று அடையும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் பண்டைய ஒலிம்பிக் விழா நடைபெற்ற இந்த கிரேக்கத்தின் தென்பகுதியில் இருக்கின்ற ஒலிம்பியாவில் இருந்து குளிவி வில்லைகளை பயன்படுத்தி சூரிய கதிர்களில் இருந்து ஒலிம்பிக் சுடரானது இயற்கையாக ஏற்றப்பட்டது. ஆகவே அந்த காலகட்டங்களில் ஒலிம்பியாவின் பண்டைய மைதானத்திலிருந்து ஒலிம்பிக் சுடரானது பல தீவுகள் உட்பட சுமார் 5000 கிலோமீட்டர் தொடரோட்டமாக கொண்டு செல்லப்பட்டிருந்தது. அவ்வாறு கொண்டு செல்லுகின்ற போது அக்ரோபோலிஸில் மாத்திரம் ஓர் இரவு மட்டும் முழுவதாக வைத்திருக்கப்பட்டிருந்தது. ஆகவே இந்த சிறந்த வரலாற்றை கொண்டிருக்கின்ற இந்த ஒலிம்பிக் விளையாட்டானது தற்போது பாரிஸில் இடம்பெற இருக்கின்றது. ஒலிம்பிக் தொடர்பான அண்மைய தகவல்களும் வெளியாகி வந்த வண்ணமே இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தற்போது ஒலிம்பிக் சுடரானது கிரேக்கத்திலிருந்து புறப்பட்டு விட்டது. இது 26ஆம் திகதி பாரிஸை சென்று அடையும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே 4 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கின்ற இந்த ஒலிம்பிக் விளையாட்டை அதை கண்டு களிக்கவும் அதில் பங்கு பெற்றவும் அனைத்து மக்களும் ஆர்வத்துடன் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒலிம்பிக் விளையாட்டினை கண்டு களிப்பதற்காக நாங்களும் காத்திருப்போம். இவ்வாறு மற்றும் ஒரு தகவலின் ஊடாக உங்களை சந்திக்கும் வரை நன்றி.